ஹாய்ங்க, இப்போ இருக்கவங்க எல்லாருமே எனக்கு பசிக்கவே மாட்டேங்குது, ஏனே தெரில, ஆனாலும் பசிக்கலைனாலுமே அந்த டைமுக்கு சாப்பிட்ணும் அப்படின்றதுக்காகவே சாப்பிட்றாங்க. பட் அப்படி இல்லை, நல்லா பசி வந்ததுக்கப்புறம் தான் சாப்பிட்ணும். அதில் முக்கிய பங்கு இந்த பிரண்டை. பிரண்டையில் நிறைய நல்ல விஷயங்கள் இருக்குது. மூட்டு வலி சரியாகும், முதுகு வலி சரியாகும். அண்ட் அதுக்கப்புறமா மெயினாக பசியை தூண்டக்கூடியது இந்த பிரண்டை. ஸோ எத்தனை பேர் பிரண்டையை வந்து சாப்பிட்ருக்கீங்க அண்ட் பிரண்டையை எத்தனை டைம் நீங்கள் வந்து வாரத்தில் எடுத்துக்கிறீங்க அப்படிங்கிறதையும் சொல்லுங்கள். பிரண்டை வந்து எப்படி க்ளீன் பண்ணுறது அப்படிங்கிறத நான் முன்னாடி ஒரு வீடியோ போட்டிருக்கேன். ஸோ போய் செக் பண்ணி பார்த்துக்கோங்க. இப்போது பிரண்டை க்ளீன் பண்ண பிரண்டை எடுத்துக்கோங்க. அப்புறம் மெயினாக கொழுந்து பிரண்டையை எடுத்துக்கோங்க. ஏன்னா நீங்கள் ரொம்ப முத்தலாக எடுத்தீங்க அப்படின்னா அதுலேருந்து நிறைய நார் நாராக வரும். ஸோ அது வந்து தொண்டையில் படும்போது உங்களுக்கு அரிப்பு ஜாஸ்தியாகும். அதனால் நீங்கள் வந்து கொழுந்தாக எடுத்துக்கோங்க. எடுத்துகிட்டு அது கூட கொஞ்சமாக புளி, இதை ரெண்டையும் நல்ல எண்ணெயில் நல்லா வதக்கிக்கோங்க. இது எந்த அளவுக்கு வதங்குதோ அந்த அளவுக்கு தான் அந்த அரிப்பு வந்து இல்லாமல் இருக்கும். இல்லை அப்படின்னா ரொம்பவே அரிக்கும், தொண்டெல்லாம் அரிக்க ஆரம்பிச்சிடும். அப்புறம் நம்மளால் சாப்பிடவே முடியாது. இப்போ பாருங்கள், அதோட கலரே நல்லா சேஞ்ச் ஆகி நல்லா வதங்கிருச்சு. இப்போ நம்ம வந்து எடுத்துக்கலாம். ஸோ இப்போ ஒரு அந்த எண்ணெய் என்ன பண்ணுவீங்கன்னு கேட்டிங்க, அதை வந்து கொட்டிடலாம். ஏன்னா அதுலேருந்து அந்த அரிப்பு எல்லாமே அந்த எண்ணெயில் தான் இருக்கும். ஸோ அதனால் அதை கொட்டிட்டு புதுசாக கொஞ்சமாக எண்ணெய் விட்டுக்கோங்க. விட்டுட்டு அது காஞ்சதுக்கு பிறகு கடுகு உளுத்தம்பருப்பு ஒரு ஒரு ஸ்பூன் சேர்த்திக்கோங்க. சேர்த்திட்டு ஒரு 5-6 பல் பூண்டு கூட கொஞ்சம் ஜாஸ்தியாகவே சேர்த்திக்கோங்க. சேர்த்துட்டு உங்கள் காரத்துக்கு ஏற்ற மாதிரி வரமிளகாய் சேர்த்திக்கோங்க. சேர்த்து நல்லா வதக்கி விட்டுருங்க. இப்போ இது கூட ஒரு 150 கிராம் சின்ன வெங்காயம் உரித்து வச்சுருக்கேன். ஸோ அதையும் சேர்த்து நல்லா வதக்கிக்கோங்க. பிரண்டை சட்னிக்கு கண்டிப்பாக நீங்கள் வந்து சின்ன வெங்காயம் தான் போடணும். அப்போ தான் அதோட டேஸ்ட் வந்து நல்லாயிருக்கும். ஸோ சின்ன வெங்காயம் போட்டு நல்லா வதக்கிக்கோங்க. பெரிய வெங்காயம் போடலாம், பட் டேஸ்ட் அந்தளவுக்கு நல்லா இருக்காது, அவ்வளோதான். இப்போ இது கூட ஒரு தக்காளி சேர்த்துக்கோங்க. நீங்கள் புளியே ஜாஸ்தி பண்ணிட்டீங்க அப்படின்னா தக்காளி கம்மி பண்ணிக்கோங்க. இல்லை புளியை நான் நார்மலாக தான் போட்டிருக்கேன் அப்படின்னா நீங்கள் தக்காளியை ஒரு பெரிய தக்காளி சேர்த்துக்கோங்க. புளி வந்து நான் வந்து ஒரு நெல்லிக்காய் சைஸ் அளவுக்கு எடுத்திருக்கேன். நான் எடுத்த அளவுக்கு புளி உங்களுக்கு பார்த்தாலே தெரியும். இதையும் சேர்த்து நல்லா வதக்கிடுங்க. ஸோ தக்காளி நல்லா மைய வதங்கணும். கொஞ்சமாக உப்பு சேர்த்திக்கோங்க. உப்பு நீங்கள் முன்னாடி சேர்த்தனாலும் ஓகே, பட் துவையல், சட்னி, பொரியல் இந்த மாதிரிலாம் செய்கிறோன்னா உப்பு வந்து நீங்கள் ஃபைனலாக சேர்த்துக்கோங்க. ஏன் அப்படின்னா இப்போ நம்ம வந்து எந்த அளவுக்கு கீரை ஏதாவது கீரையே சமைக்கிறோன்னா கீரை வந்து நம்ம ஸ்டார்டிங் வந்து நிறையா இருக்க மாதிரி இருக்கும். வதக்கி முடிச்சதுக்கப்புறமா அது வந்து கொஞ்சமாயிரும். ஸோ அதனால் நம்மளுக்கு உப்போட அளவு தெரியாது. நீங்கள் ஃபைனலாக சேர்த்துட்டிங்க அப்படின்னா உங்களுக்கு கரெக்டாக இருக்கும். இப்போ தக்காளியும் நல்லா வதங்கிடுச்சு. இப்போ நம்ம வதக்கி வச்சுருக்க அந்த பிரண்டையும் புளியும் உள்ளே சேர்த்திடலாம். சேர்த்துட்டு இது எல்லாரையும் நல்லா மிக்ஸ் ஆகிற அளவுக்கு நல்லா கலந்து விட்டுருங்க. இது கூட துருவன தேங்காய் எடுத்துக்கோங்க. ஒரு கப் அளவுக்கு துருவன தேங்காய் எடுத்துக்கோங்க. இல்லை அப்படின்னா தேங்காய் சில் எது வேணாலும் எடுத்துக்கலாம்.
அவ்வளோதான், ஸ்டவ் ஆஃப் பண்ணிடுங்க. இது நல்லா ஆறுனதுக்கப்புறமா நீங்கள் அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடுங்க. வாரத்தில் ஒரு டைமாவது பிரண்டை சட்னி சாப்பிடுங்க. அப்போ தான் நம்மளுக்கு வந்து நல்லா பசிக்கும். ஸோ நல்லா பசித்து நம்ம சாப்பிட்டாலே நம்ம உடம்புல வெயிட் கண்டிப்பாக ஏறாது. ஸோ ட்ரை பண்ணுங்கள். அண்ட் பிரண்டை பார்த்திங்க அப்படின்னா க்ளீன் பண்ணுறதுக்கு சங்கடப்பட்டுட்டு வாங்காமல் வந்துடாதீங்க. ஸோ இப்போ அரைச்சி எடுத்துகிட்டு வந்தாச்சு. இப்போ நம்ம வந்து தாளிச்சிக்கலாம். தாளிக்கிறதுக்கு கொஞ்சமாக எண்ணெய் விட்டுக்கோங்க. எண்ணெய் காஞ்ச பிறகு கடுகு உளுத்தம் பருப்பு சேர்த்திட்டு கொஞ்சமாக கருவேப்பிலை. ஸோ யூஸ்வல் தாளிப்பு தான். நல்லா கருவேப்பிலை பொரிஞ்சதுக்கப்புறமா நம்ம அரைச்சி வச்சுருக்க சட்னியை சேர்த்திடலாம். இதை தண்ணி விடாமல் நீங்கள் அரைச்சிங்க அப்படின்னா துவையலாயிரும். அதில் நீங்கள் வந்து தக்காளியை ஸ்கிப் பண்ணுற மாதிரி இருக்கும். துவையலாகவும் செஞ்சு சாப்பிட்லாம், சட்னியாகவும் செஞ்சு சாப்பிட்லாம். இப்போ நல்லா கலந்து விட்டுருங்க. கலந்து விட்டுட்டு உங்களுக்கு உப்பு காரம் கரெக்டாக இருக்கா அப்படிங்கிறதையும் செக் பண்ணிக்கோங்க. அவ்வளோதான், சூப்பரான பிரண்டை சட்னி ரெடி ஆகிடுச்சு. இது கூட இட்லி, தோசை எது வேணாலும் வச்சு சாப்பிட்லாம். இல்லை அப்படின்னா நீங்கள் துவையல் மாதிரி வச்சு அரைச்சிங்க அப்படின்னா சாப்பாடு கூட வச்சு சாப்பிடுங்க, ரொம்ப சூப்பராக இருக்கும். அது கொஞ்சம் நல்லெண்ணெய் விட்டு சாப்பிட்டீங்க அப்படின்னா அல்டிமேட்டாக இருக்கும். நீங்கள் உங்களுக்கு பிரண்டை துவையல் எப்படி செய்கிறதுன்னு தெரியல அப்படின்னா கீழே கமெண்ட் பண்ணுங்கள், நான் அதுக்கான ரெசிபியுமே கொடுக்குறேன். ஸோ இப்போ வந்து குட்டி குட்டி தோசை போட்டுட்டு இந்த பிரண்டை சட்னி அப்படியே ஊற்றி எடுத்து சாப்பிட்டோம் அப்படின்னா இன்னும் 10 தோசை வேணும், இன்னும் 10 தோசை வேணும்னு கேட்பாங்க. அந்த அளவுக்கு சூப்பராக இருக்கும், நல்லா பசிக்கும். ஸோ மெயின் அதுதான். ஸோ நீங்களும் ட்ரை பண்ணுங்கள். Thank you.